சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்படிலாம் கண்ணு வருது கொஞ்சம் நேற்று நம்ம போனால் எல்லாம் தண்ணி போடுறாங்கன்னா இப்படிலாம் யாரும் சொல்லி அப்படின்னு. ஐயப்பன் பிறந்தது இந்த சக்தி சக்தி பாதுகாப்பு தலைவர் தான் முதல்ல ஐயப்பன் பிறந்த இடமே இங்கே பிறந்திருக்கலாம். இங்கே நாங்கள்லாம் மாலை போட்டது வந்து ஃபர்ஸ்ட்ல இந்த ராமநாதன் கோவில் தான். இங்கே தான் நாங்கள் அப்போ தொட்டி போட்டு போது இங்கே தான் ஃபர்ஸ்ட் மாலை போட்டோம் நாங்கள். அதனால் வந்து இதுதான் பிறந்த இடம் ஐயப்பனுக்கு. இன்னும் எவ்வளோ கதையெல்லாம் நிறையா இருக்குது. மணி 5 ஆக போகுது, நேரம் இல்லை சொல்கிறதுக்கு ஒன்றும் தரமாக வேணாம், சுருக்கமாக முடிச்சுட்டு.
ஏன் போயிட்டாரு?
சாமிக்கு கன்னி பூசை போடுறோம், ஐயப்பனுக்கு கன்னி பூசை போடுறோம்னா எதுக்காக போடுறோம், என்னத்துக்காக போடுறோம்?
எதுக்கு? அவங்களும் போயிட்டாரு போ.
கன்னிசாமிங்க யாரு, படிசாமிங்க யாரு, குருசாமிங்க யாரு?
இப்போதான் போகிறாரு.
கன்னிசாமிங்கிறவங்க 18 வருஷம் சுத்தமா போயிட்டு 17வது வருஷம் போயிட்டு வந்தாதான் அவங்க கன்னிசாமியை முடிச்சதா அர்த்தம். படிசாமிங்க வந்து 1ஆம் படி போறாங்க, 2ஆம் படி போறாங்க, 3ஆம் படி போறாங்க, 4ஆம் படி போறாங்க, 5ஆம் படி போறாங்க, நான் தான் குருசாமின்னு வந்துடுறாங்க.
அதுதான் வாங்கணும், அவர் வாங்கக்கூடாது. அதெல்லாம் வராது. அது அவங்க அம்மா அனுப்பில் விசில் இருக்குது.
அது ரொம்ப தவறு பண்றாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த சாமி, இந்த இருக்கிற சாமியுள்ள வந்து 3ஆம் படி சாமி இருந்தீங்கன்னாக்கா ஒரு விவரம் சொல்றேன். 3ஆம் படி சாமி வந்து மணி கட்டி எடுத்துட்டு போகணும். மணி கட்டி போகும்போது மணியை கொண்டு நீங்க பாட்டு கொண்டு கட்டுறாதீங்க. மணியை எப்படி கட்டுனீங்கன்னாக்கா நம்ம பக்கத்துல வந்து குறைஞ்சது ஒரு 20-30 பேர் வருவாங்க.
ம் வராங்க பாருமா,
ஏன்னா அந்த மணி பிடிச்சி எடுத்துட்டு போட்டு வந்துருவாங்க. அந்த மணியை வந்து கொண்டு அப்படியே கட்டாதீங்க.
வராதம்மா அது.
அப்படி கட்டணும் அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு முன்னாடி தேர் இருக்குது. அந்த தேர்ல வந்து இந்த மணி கொண்டு கட்டணும்னா நமக்கு பின்னாடி வர சாமியெல்லாம் அந்த மணியை பிடிச்சி எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க செய்யறது ரொம்ப தப்பு. அந்த மணியை எடுத்துட்டு போகவும் கூடாது, எடுத்துட்டு வரவும் கூடாது. அப்படி உங்களுக்கு அங்க கிடைக்கல அப்படின்னாக்கா, கூட்டத்தில் கிடைக்கலன்னாக்கா இந்த மணியை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஐயப்பன் கோயிலில் போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அந்த மணியை அங்கே கட்டாதீங்க. கட்டினீங்கன்னா அந்த மணி எதுக்குமே பலன் இல்லாத போயிடும். அதனால அந்த மணியை என்ன பண்றீங்க, வீட்டுக்கு கொண்டு வாங்க. வீட்டுல கொண்டு வந்து வச்சிருந்தீங்கன்னாக்கா வீட்டுல யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதை கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கும். சுத்தபத்தமா இருக்கிறப்ப குளிச்சு குளிச்சுட்டு எல்லாத்துக்கும் அந்த இதை கொடுத்தோம்னாக்கா நல்லா இருக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எல்லாருமே சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, நெய் அவசியம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு பம்பையில வரும்போதே மாலையெல்லாம் கட்டி விட்டுறாங்க.
பள்ளியில வரும்போதே என்ன பண்ண, துணிமணிலாம் அவுத்து விட்டுறாங்க. துணிமணியும் விடக்கூடாது, மாலையும் கழட்டி விடக்கூடாது.
அங்கே போட்டு போங்களா அப்படியே அங்கிட்டு பாப்பா, அங்கிட்டு போயில.
எங்க இங்க மாலை போட்டோமோ இங்க வந்துதான் எல்லாரும் மாலை கழட்டணும். சாமி எல்லாரும் கன்னிசாமியும் தெரிஞ்சுக்க, கொஞ்சம் படிசாமியும் தெரிஞ்சிருக்கணும். படிசாமிக்கு தெரியல அப்படின்னாக்கா தெரிஞ்சுக்க. நீங்களும் மலைக்கு போயிட்டோம் அப்படின்னு இருமுடி கட்டி மலைக்கு போயிட்டோம் அப்படின்னாக்கா வீட்டுல இருக்கிற சாமி தான் வந்து நம்ம விரதத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. நம்ம இருமுடி கட்டின பிற்பாடு நம்ம விரதத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. வழியில போகும்போது வரும்போது நம்ம எங்க சாப்பிட்றோமோ எவ்வளோ சாப்பிட்றோமோ நம்ம விரதம் இருமுடி கட்டுறதோட சரியா போச்சு. இருமுடி கட்டின பிற்பாடு வீட்டுல உள்ள சாமி அவங்க என்ன பண்ணா, அவங்களாம் வீட்டுல வந்து சாமி திரும்பி வர வரைக்கும் விளக்கு அணையக்கூடாது. வீட்டுல இரவும் பகலும் விளக்கு அணையவே கூடாது. அணையாம அந்த விளக்கு என்ன போட்டுட்டே இருக்கணும். பங்காங்கா போட்டாக்கா ஒரு கூண்டு வாங்கிட்டு வந்து வைங்க, விளக்கு அணையாம பாத்துங்க. சாமி போன பிற்பாடு நீங்க தான் முக்கியமா அந்த சாமி மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் விரதம் எடுக்கணும். ரொம்ப கடுமையான விரதமா இருக்கணும். நீங்க தான் அந்த ஒரு வேளை சாப்பாடுனா அந்த ஒரு வேளை சாப்பாடோட விரதமா இருங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க முக்தியோட பக்தியோட விரதம் இருக்கீங்களோ அவ்வளவுக்கும் உங்களுக்கு நல்லது. சாமி நல்ல முறையில போயிட்டு படி மேல ஏறி 18ஆம் படி ஏறி சாமியை கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரும். வரும்போது சாமி அங்கிருந்து வரும்போது நீங்களே வீட்டுல வந்து 2 தேங்காய் வாங்கி வச்சிருங்க. சாமி வரும்போது போன் பண்ணிட்டு வருவாங்க. போன் பண்ணிட்டு வரும்போது 2 தேங்காய் வாங்கிட்டு வர வச்சிருங்க. சாமியை அங்க வந்து மாலை கட்டி விட்டுறாதீங்க. வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து அந்த நம்ம இருமுடி பையோட வந்து ஜாமானோட வந்து பிரசாதத்தோட வந்து வீட்டுல வந்து நில்லுங்க. டக்குன்னு உள்ளார நுழையக்கூடாது. உள்ளார நுழைய வீட்டு வாசப்படியில நில்லுங்க. அங்கிருந்து வந்து வீட்டு வாசப்படியில நின்னோம்னாக்கா அவங்க வீட்டுல உள்ளவங்க ஆர்த்தி கட்டி ஆர்த்தி வச்சு எடுத்து பாதத்துக்கு பாத பூசை பண்ணி, இப்ப எப்படி பாத பூசை பண்ணணுமோ அந்த மாதிரி அங்கிருந்து நம்ம வரும்போது நமக்கு பாத பூசை பண்ணி அவங்க உள்ளார கூப்பிடணும். உள்ளார போன பிற்பாடு நம்ம கொண்டு வர கட்டு சாமான்லாம் சாமி கிட்ட வச்சு சாமிக்கு என்ன பண்ணோம்னா நெய்யை கொண்டு வருவோம். இன்னும் இருக்கிற பிரசாதம் பொடி பொட்டுகள் அதெல்லாம் கொண்டு வருவோம். இதெல்லாம் பிரிச்சு வச்சு சாமி கிட்ட படைங்க. வந்து உடனேவும் டைம் எடுத்துக்காதீங்க. உள்ளார போயிட்டு சாமான்லாம் வச்சிருங்க. நல்ல நேரம் பாருங்க. காலையில மாலை கட்டணும், சாயங்காலம் நேரத்தில் கட்டக்கூடாது. கால் நேரத்தில் தான் மாலை கட்டணும். கால் நேரத்தில் மாலை கட்டும் போது யாராவது குருசாமி இருந்தாங்கன்னா கட்டலாம். இல்லைன்னா அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பா அம்மா வச்சு கட்டிக்கலாம். சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்க சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தாங்கனாக்கா அவங்கள வச்சு கட்டி அந்த மாலையை வந்து படத்தில் மாட்டி விட்டுருங்க. படத்தில் மாட்டி விட்டு திரும்பி என்ன பண்ணுங்க, அங்க இருந்து அரிசி கொண்டு வருவோம். அந்த அரிசியை வந்து நம்ம வீட்டில் அரிசி போட்டு பொங்கும் போது அந்த அரிசியை அந்த சோத்துல போட்டு பொங்கிடுங்க. பொங்கி நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கே பிரசாதம் கொடுங்க. வெளியில யாருக்கும் கொடுக்காம நம்ம சாமி தான் நல்லா விரதமா இருக்காங்க, அவங்களுக்கே பிரசாதம் கொடுங்க. இந்த நெய்யை வச்சிருந்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது நெய். யாருக்காவது தற்செயல் உடம்பு சரியில்லை அப்படின்னு வீட்டுக்கு வந்தாங்கனாக்கா அந்த நெய்யை அவங்களுக்கு கொடுக்கலாம், யூஸ் பண்ணலாம், வாயில கொடுக்கலாம். நம்மளும் சுத்தமா இருக்கணும், அவங்களும் சுத்தமா இருந்து வரணும். அவங்களும் கசமசா இருக்கக்கூடாது, நம்மளும் கசமசா இருந்தா கொடுக்கக்கூடாது. சுத்தமா இருந்தா அந்த நெய்யை நல்லா இருக்கும்.
அங்கே பார்க்காதம்மா.
பிரசாதத்தை கொண்டு வந்து வச்சு எல்லாருக்கும் என்ன செய்யணுமோ அப்படி செய்யணும், முறைப்படி செய்யணும்.
போக எடுப்போமா?
பொங்கல் வச்சு படைச்சிட்டு அதுக்கு பிற்பாடு தான் மாலை கட்டணும். நம்ம நல்ல நேரம் பார்த்து டைம் என்னன்னு பார்த்து எந்த டைம்ல கட்டணும் அப்படிங்கிறத அதை பார்த்து செய்யணும். போற வழியில வர வழியில யாரும் மாலை கழட்டி போடாதீங்க, ரொம்ப தவறு பண்ணாதீங்க. வேஷ்டியெல்லாம் கொண்டு பம்பையில விடாதீங்க. எந்த அளவுக்கு நீங்க பக்தியா போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால வந்து எல்லா சாமிக்கும் சொல்லிக்கிறேன், இதுதான் முக்கியமான விஷயம்.
ஸ்டாண்ட் வச்சுக்க வேண்டியதானே?
அப்புறம் என்ன இருக்குது நிறைய சொல்றதுக்கு நிறைய கதை இருக்குது.
ஸ்டாண்ட் எடுத்துடலாம். அது எங்கே ஆடு ஆடு
சாமி நம்மளுக்கு பாட்டு ஆரம்பிக்கும். பாட்டில் வந்து 3 மணி நேரம் ஓடும் அந்த பாட்டுக்கு. சாமியை பாட்டு பாருங்க, பாட்டு ஆரம்பிப்போம். இன்னொரு அதாவது கன்னி பூசை ஃபர்ஸ்ட்ல வந்து அமேஸ்பூர்ல, அதாவது நம்ம பெரியசாமி சாமி, அவர் பெரியசாமி சொன்னா சரியா யாருக்கும் தெரியாது, காலாசாமி சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும். அதனால வந்து அவரு பேரனுக்காக கன்னி பூசை வச்சிருந்தார். ஃபர்ஸ்ட் கன்னி பூசை அங்கதான் அமேஸ்பூர்ல. ரெண்டாவது கன்னி பூசை மோலிஜாலா விமர்சனம் வச்சிருந்தாங்க. இப்போ நேற்று அது கொஞ்சம் விமர்சனம் நல்ல முறையில் செஞ்சு வச்சிருந்தாங்க. மூணாவது கன்னி பூசை இது. இன்னும் இருக்க இருக்க அடுத்த வருஷம்லாம் இருக்க இருக்க சாமி அதிகமாகணும்னு ஐயப்பனை வேண்டிக்கிறேன்.
இதெல்லாம் கடை போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஐயப்பன் எந்த அளவுக்கு நம்ம அன்பா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த ஐயப்பன் நமக்கு கொடுப்பார். நீங்க போய் எதுவும் கேட்க வேணாம் அந்த ஐயப்பன். அவரால உங்களை பார்ப்பாரு, அவராவே வந்து உங்களை பார்த்துட்டு அவராவே உங்களுக்கு எல்லாமே அள்ளி அள்ளியே கொடுப்பாரு. அந்த அளவுக்கு நீங்களும் ஐயப்பன் பேர்ல பக்தியா இருக்கணும். மாலைப்பட்ட சாமியை வந்து யார் மேலேயும் கோச்சிக்க கூடாது, யார் மேலேயும் கோவப்படக்கூடாது, யார் மேலேயும் கோரமா பேசக்கூடாது. யாருக்கிட்டையும் நல்ல முறையில எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாந்த மனமா பேசிக்கிங்க. அதனால போற வர மாலை போட்டுக்கிட்டு இருமுடி கட்டின பிற்பாடு எல்லா சாமிகளும் நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லாதீங்க யாருக்கிட்டையும். அவங்களும் உங்களை போயிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. இருமுடி கட்டினீங்க அப்படின்னாக்கா இருமுடி தலையில வச்சுக்கிட்டு சாமியை பார்த்துக்கிட்டு பின்னாலே தான் வரணும். பின்னாலே வந்து போற வரேன்னு யாரும் சொல்லாதீங்க, சொல்லவும் கூடாது, அவங்களும் சொல்லக்கூடாது, நீங்களும் சொல்லக்கூடாது. இருமுடி வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு போகணும், அவங்க பாட்டுக்கு உங்களை அனுப்பி விடணும். சாமிக்கு ஏதாவது சாய செலவு கொடுக்குறவங்களா தான் சுப்டாப்னு கையில கொடுத்துருங்க அவங்கள்ட்ட. இல்லை இருமுடி கட்டுற சாமியில கொடுத்துருங்க அவங்கள்ட்ட. சாராவுக்குன்னு சொல்லி தனியாக கொடுக்கணும். இருமுடிக்குன்னு சொல்லி தனியாக நீங்க உண்டியில போடுறதா இருமுடிக்கு தனியாக உண்டியில போட்டுருங்க. சாமிக்கு செலவுக்காக கொடுக்கறதா தனியாக கையில கொடுக்கணும். என்ன சுவாமி சொன்னா இன்னும் நிறைய இருக்குது. சரி போதும், இது போதும். பாட்டு பாடுங்க.
ஏய்.
தாத்தா போன் வாங்கிட்டு வர்றாங்க.
சாமி சரணம். எல்லா சாமியும் குரூப்பில் சேர்ந்தவங்கெல்லாம் இருமுடி கட்டுறதுக்காக, அதாவது 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் மோடி ஜெகராவுக்கு எல்லாரும் வந்துருங்க. 10:30 மணிக்கு மேலே. அதாவது நீங்கள் வரதா கிளம்பி வரதா 10 மணிக்கு வந்துருங்க. 10:30 மணிக்கு மேலே தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 10:30 மணியில இருந்தால் இருமுடி கட்ட போகிறோம். 10:30 மணிக்கு மேலே தான் இருமுடி கட்டி எல்லாமே செய்ய போகிறோம், எல்லாமே பண்ண போகிறோம். அதாவது கன்னிசாமியாக இருந்தாலும் சரிதான், பழனிசாமியாக இருந்தாலும் சரிதான், யாரும் அன்னைக்கு வந்து பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது. இருமுடி கட்டி முடிக்கிற வரைக்கும் யாரும் பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது. பழனிசாமி கன்னிசாமியை எதுவுமே சாப்பிடக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. இருமுடி கட்டி முடிக்கிற வரைக்கும் யாரும் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் களமா பேசுற வேலையும் வச்சுக்காங்க. சொல்ல சொல்ல தலையாட்ட நின்று சாமி சரிதான். அதெல்லாம் இவ்வளோ சொல்லிட்டேன். இதுக்கு என்னன்னா அப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் களமா இருக்குதா அப்புறம் பேசிக்கலாம். பாட்டு பாடுற நேரம் ஆகும். வாங்க சாமி பாட்டு பாடுங்களா? சாமியே
அப்பா
எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு பாட்டு தான், வேற எனக்கு தெரியாது. சாமியே சாமியே, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, காந்தமல ஜோதியே, ஹரிஹர சுதனே,
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
மச்சான் கொஞ்சம் இரு. லைவ் போடுறது யூடியூப் சேனல். மெட்ராஸா வா, டீ குடிச்சு வருமா? டீ குடிச்சு வருமா?
பசி பசிங்குது, பர்கர் வாங்கி
சரணமையப்பா, சரணமையப்பா,
வாங்க, டீ குடிச்சு வரோம்.
ஐயப்ப சுவாமியே,
வரீங்களா? சாமி தலை சுத்த வச்சுருங்களாட்டி
சரணமையப்பா,
ஐயப்ப சுவாமியே,
நீங்க எல்லாமே.
சரணமையப்பா, சரணமையப்பா,
சுவாமியே,
பேசலாமா உன்ட்ட? இன்னும் அவரு
சரணமையப்பா.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
ஹலோ.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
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 சரி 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 சரி.
நேரம் துன்பம் யாவையுமே போட்டு வைக்கும் பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார்
கன்னி மூல கணபதியே சரணமையப்பா.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
वहां से घूम क्या, ऐसे घूम क्या,
கன்னி மூல கணபதியே சரணமையப்பா.
इधर घूम क्या।
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 நேரும் துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
நேரும் துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆறுமுகம் அண்ணனான பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சினிலே காத்து பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
அவல் பொடி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும்
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
கவலையின்னு தின்னுவார், கஷ்டங்களை போக்குவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டும் அனுதினமும்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 சாமியே சாமியே, பிழைக்க வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை ஐயப்பா.
சரணமையப்பா, சரணமையப்பா.
பிழைக்க வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா மறக்க வந்த இடத்திலே மறக்கவில்லை ஐயப்பா.
பிழைக்க வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை ஐயப்பா.
பிறகு வந்த இடத்திலே மறக்கவில்லை ஐயப்பா.
உன்னை அனுதினமும் பாடிக்கொண்டே சுவாமி சரணம் சொல்லிக் கொண்டே பிழைக்க வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை ஐயப்பா.
பிறக்க வந்த இடத்துல கூட மறக்கவில்லை ஐயப்பா.
சுவாமியே ஐயப்பா, சுவாமியே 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 ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சாமியே ஐயப்பா, ஐயப்பா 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 சாமியே சாமியே சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
கன்னிமகணபதி பகவானே காப்பவனே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு தன்னை நன்னானே தன்னை நானே நன்னானே தன்னை நானே நானே தன்னை நன்னானே.
சரோகரா. அரோகரா. அரோகரா. தன்னானே தனதானே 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 தானானே.
தன்னை நன்னானே தன்னை நன்னானே தன்னை நானே நன்னானே தன்னை நானே நானே தன்னை நன்னானே நானே நானே.
मोजा बोल रहे உங்களுக்கு मोजा।
தெய்வம் தெய்வம் தான் திருச்செந்தூர் முருகன் தான், உன்னை பாடாத நாள் இல்லையே முருகையாவே, பாடாத நாள் இல்லையே.
वंशिका, अपनी गाड़ी नहीं है ये, आराम से बैठ, किस और गाड़ी है ये? हाँ हाँ हाँ।
தெய்வம் தெய்வம் தான் திருச்செந்தூர் முருகன் தான், உன்னை பாடாத நாள் இல்லையே முருகையாவே, பாடாத நாள் இல்லையே. முருகனின் பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நீ வரணுமே முருகையாவே, பாராட்ட நீ வரணுமே. தெய்வம் தெய்வம் தான் திருச்செந்தூர் முருகன் தான், உன்னை பாடாத நாள் இல்லையே முருகையாவே, பாடாத நாள் இல்லையே.
वंशिका।
நானே தன்னை நானே நன்னானே தன்னை நானே நானே தன்னை நன்னானே நானே நானே. முருகனின் பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நீ வரணுமே முருகையாவே, பாராட்ட நீ வரணுமே.
கார்த்திகை நல்ல நாளில் மாலைகள் போட்டிடுவோம், நாம் மாலைகள் போட்டிடுவோம். பக்தர் எல்லாம் ஒன்றாய் கூடி பஜனை பாடிடுவோம், முருகன் புகழை பாடிடுவோம். ஆனா பாடுற பாட்டு அந்த முருகன் அதை கேட்டு, ஆனா பாடுற பாட்டு அந்த முருகன் அதை கேட்டு, குறைகள் எல்லாம் தீர்த்திடணும், கூப்பிடும் போது வந்திடணும். குறைகள் எல்லாம் தீர்த்திடணும், கூப்பிடும் போது வந்திடணும்.
நானே நானே தனதானே நானே தனதானே தனதானே தானே.
தெய்வம் தெய்வம் தான் திருச்செந்தூர் முருகன் தான், உன்னை பாடாத நாள் இல்லையே முருகையாவே, பாடாத நாள் இல்லையே.
நானே நானே தனதானே நானே தனதானே தனதானே தானே.
கருணை எல்லாம் பக்தருக்கு காட்டிட வேணும், நீ காட்டிட வேணும். கல்லடையா வரும் பொழுது காட்டிட வேணும், பதங்களை காட்டிட வேணும். கந்தா உன்னை வேண்டி நான் எடுத்தேன் சந்தன காவடி, கந்தா உன்னை வேண்டி நான் எடுத்தேன் சந்தன காவடி. திருவடியும் தந்திடுவோம், திருவடியும் தந்திடுவோம், திருவடியும் தந்திடுவோம், திருப்புகழை பாடிடுவோம்.
நானே நானே தனதானே நானே தனதானே தனதானே தானே.
தெய்வம் தெய்வம் தான் திருச்செந்தூர் முருகன் தான், உன்னை பாடாத நாள் இல்லையே முருகையாவே, பாடாத நாள் இல்லையே.
நானே நானே தனதானே நானே தனதானே நானே தனதானே தானே.
முருகனின் பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நீ வரணுமே முருகையாவே, பாராட்ட நீ வரணுமே.
நானே நானே தனதானே நானே தனதானே நானே தனதானே தானே.
மல்லிகை பூ மலரெடுத்து மாலைகள் செய்திடுவோம், நம் மாலைகள் செய்திடுவோம். தேங்காய் பழம் வாங்கி வந்து சிறப்பு செய்திடுவோம், புகழை பாடிடுவோம். செந்தூர் வடிவேலன் திருவள்ளி மணவாளன், செந்தூர் வடிவேலன் திருவள்ளி மணவாளன், திருக்கோவில் சென்றிடுவோம், திருவடியை வணங்கிடுவோம், திருக்கோவில் சென்றிடுவோம், திருவடியை வணங்கிடுவோம்.
தன்னானே தனதானே நானே தனதானே தனதானே தானே.
முருகனின் பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நீ வரணுமே முருகையாவே, பாராட்ட நீ வரணுமே.
தன்னானே தனதானே நானே தனதானே நானே தனதானே தானே.
நானே.
தெய்வம் தெய்வம் தான் திருச்செந்தூர் முருகன் தான், உன்னை பாடாத நான் இல்லையே முருகையாவே, பாடாத நான் இல்லையே.
நானே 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 தானே.
தன்னே நானே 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 நானே.
சுவாமியே.